வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்பு செய்திகள். ஓமந்தையில் போலீசாரால் காணி அபகரிப்பு முயற்சி, சத்தியலிங்கம் எம்பியின் தலையீட்டினால் நிறுத்தம். கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் வேளமாலிகிதன் அவர்களை கட்சியிலிருந்து நீக்க இலங்கை தமிழரசு கட்சி பரிசீலனை. வவுனியாவில் திறக்கப்பட இருந்த மசாஜ் நிலையம் அதிரடி காட்டிய மாநகர சபை. செம்மணி புதைகுழி மூலமான அரசியல் நமக்கு வேண்டாம், தீர்வுதான் வேண்டும், மலையகத்திலிருந்து ஒலித்த குரல். தொடர்வது விரிவான செய்திகள். ஓமந்தை போலீஸ் நிலையத்திற்கு அருகில் தனிநபர் ஒருவரின் காணியை போலீசார் கையகப்படுத்த எடுத்த நடவடிக்கை பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் பி சத்தியலிங்கம் அவர்களின் தலையீட்டினை அடுத்து தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் ஓமந்தையில் இடம்பெற்ற இவ்விடயம் தொடர்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற வவுனியா பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் பி சத்தியலிங்கம் போலீசார் மற்றும் அபிவிருத்தி குழு தலைவரிடம் கேள்வி எழுப்பினார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், ஏனாயின் வீதியில் ஓமந்தை போலீஸ் நிலையத்திற்கு அருகாமையில் இது அமைந்துள்ளது. குறித்த காணியை கடந்த திங்கட்கிழமை துப்புரவு செய்துள்ளனர். குறித்த காணி நீண்ட காலமாக ஒருவரின் பராமரிப்பில் இருந்த போதிலும் அவருக்கான காணி ஆவணங்கள் இல்லாத நிலையில் தற்போதும் அது அரச காணியாக காணப்பட்டு வருகின்றது. எனினும் குறித்த காணிக்கு சொந்தம் கோரும் நபர் இக்காணி தனக்குரியதானது என பிரதேச செயலாளர் மற்றும் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் முறைப்பாடு செய்த நிலையில் இதுவரை அவருக்கு காணிக்கான ஆவணங்கள் கொடுக்கப்படாத நிலையிலேயே போலீசார் காணியை துப்புரவு செய்துள்ளனர். அத்துடன் தற்போது போலீஸ் நிலையம் அமைந்துள்ள காணியும் பலநோக்கு கூட்டுறவு சங்கத்திற்கு சொந்தமான காணியாகும். அதற்கு பதிலாக ஓமந்தை கமநல சேவை நிலையத்திற்கு பின்பாக போலீஸ் நிலையத்திற்கு என ஏற்கனவே காணி ஒதுக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள காணியிலிருந்து போலீசார் இன்னும் வெளியேறாத நிலையில் புதிதாக இன்னும் ஒரு காணியையும் அடாத்தாக கையகப்படுத்தும் நடவடிக்கையை அனுமதிக்க முடியாது எனவும் தெரிவித்தார். இதனை அடுத்து போலீசாருடன் இடம்பெற்ற நீண்ட வாத பிரதிவாதங்களின் பின் காணி கையகப்படுத்தப்படும் செயற்பாட்டை உடனடியாக நிறுத்துமாறு பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவால் போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் மேலதிக நடவடிக்கைகள் தொடர்பில் கள ஆய்வு ஒன்றினை அரசாங்க அதிபர் பிரதேச செயலாளர் தலைமையில் மேற்கொள்ள உள்ளதெனவும் தீர்மானிக்கப்பட்டது.
கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஜீவராசா என்பவர் அடங்கலாக வடமாகாண ஆளுநரை சந்தித்தமை தொடர்பில் ஒரு வார காலத்திற்குள் விளக்கம் கோரி கட்சியின் செயலாளரினால் கடிதம் ஒன்று திரு அருணாசலம் வேளமாலிகிதன் தவிசாளர் கரைச்சி பிரதேச சபைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இவ்விளக்க கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: கடந்த பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தாங்களும் இன்னும் மூவரும் வடக்கு மாகாண ஆளுநரை சந்தித்து உரையாடியதாக அறிய கிடைத்தது. அந்த மூவரில் ஒருவர் அண்மையில் கட்சியிலிருந்து விலக்கப்பட்ட திரு ஜீவராசா என்றும் அறிய கிடைத்தது. இவர் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எமது கட்சிக்கு எதிராக சுயேட்சையாக போட்டியிட்டவர். கடந்த உள்ளூராட்சி தேர்தலிலும் எமக்கு எதிராக போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்தவர் என்பதும் நீங்கள் நன்கு அறிந்த விடயங்கள். வெளிப்படையாகவே கட்சிக்கு எதிராக செயற்படும் ஒருவர் உத்தியோகபூர்வ சந்திப்பு ஒன்றில் உங்களுடன் சேர்ந்து கலந்து கொள்வதும் அது பகிரங்க செய்தியாக வெளிவருவதும் கட்சி நலனை வெகுவாக பாதிக்கும் என்பது தாங்கள் அறிந்திருக்க வேண்டியது ஒன்று. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தங்களுக்கு போட்டியிட சந்தர்ப்பம் வழங்க முன்னர் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கட்சியின் தீர்மானங்களுக்கு மாறாக செயற்பட்டமைக்கு தாங்கள் மன்னிப்பு கோரியதோடு எதிர்காலத்தில் இப்படியான ஒரு குற்றத்தை செய்தால் எந்தவித விசாரணையும் இன்றி கட்சியிலிருந்து கட்சி சார்பில் வகிக்கும் பதவியிலிருந்தும் உடனடியாக நீக்கப்படுவதற்கு உங்களது ஒப்புதலை வழங்கியுள்ளீர்கள். ஆகவே திரு ஜீவராசா என் போன்ற ஒருவரை ஆளுநரை சந்திக்க சென்ற உத்தியோகபூர்வ குழுவில் சேர்த்து கொண்ட குற்றத்திற்காக நீங்கள் ஏன் கட்சியிலிருந்து நீக்கப்படக்கூடாது என்பதற்கு காரணம் காட்டி ஒரு வார காலத்திற்குள் எழுத்து மூலம் எனக்கு பதில் அனுப்பி வைக்க வேண்டும். அல்லது திருப்திகரமான பதில் அளிக்காவிட்டால் நீங்கள் கட்சியிலிருந்து உடனடியாக நீக்கப்படுவீர்கள் என்பதை இத்தாள் தங்களுக்கு அறிய தருகின்றேன் என இலங்கை தமிழரசு கட்சியின் செயலாளர் எம் ஏ sumanthiran அவர்களால் கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளருக்கு எழுத்து மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புன்னாலை கட்டுவானிலிருந்து சுன்னாகம் நோக்கி பயணித்த இரண்டு இளைஞர்கள் மாட்டுடன் மோதி ஸ்தலத்திலேயே பலியாகியுள்ளனர். நேற்று மாலை ஆறு முப்பது மணியளவில் புன்னாலை கட்டுவானிலிருந்து சுன்னாகம் நோக்கி அதிவேகத்தில் பயணித்த இளைஞர்கள் இருவரும் வீதியின் குறுக்கே வந்த மாட்டை கடப்பதற்காக முயற்சித்த போது எதிரே இருந்த மின்சார கம்பத்துடன் மோதியதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டு ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த இருவரும் கந்தரோடை சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த பதினேழு மற்றும் பதினெட்டு வயதுடைய இளைஞர்கள் என போலீசார் தெரிவித்தனர். குறித்த விபத்து சம்பவம் தொடர்பாக சுன்னாகம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். வவுனியா தேக்கவத்தை பகுதியில் அனுமதியின்றி திறக்கப்பட்ட மசாஜ் நிலையம் மாநகர சபையால் இரவிரவாக அகற்றப்பட்டது.
வவுனியா தேக்கவத்தை பதினைந்தாம் ஒழுங்கையில் மசாஜ் நிலையம் ஒன்று நேற்று மாலை திறக்கப்பட்டது. பெயர் பலகை பிரதான வீதியிலும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இது தொடர்பில் பொதுமக்கள் விசனம் தெரிவித்திருந்தனர். இச்சம்பவம் தொடர்பில் தொலைபேசியில் மாநகர சபைக்கும் சமூக ஆர்வலர்களால் தெரியப்படுத்தப்பட்டது. இதனை அடுத்து குறித்த இடத்திற்கு சென்ற மாநகர சபை மேஜர் எஸ் காண்டிபன், பிரதி மேஜர் பி கார்த்திபன், பொது சுகாதார பரிசோதகர் உள்ளிட்ட குழுவினர் குறித்த இடத்திற்கு சென்று மசாஜ் நிலையம் எனும் பெயரில் நிறுவப்பட்ட பெயர் பலகைகளை அகற்றியிருந்ததுடன் மாநகர சபையின் அனுமதியின்றி திறக்க முடியாது எனவும் அறிவுறுத்தியிருந்தனர். சமீப காலமாக உலகளாவிய ரீதியில் பேசுபொருளாக மாறியுள்ள செம்மணி புதைகுழி மூலம் எம் தமிழின மக்களுக்கு தீர்வு வேண்டுமே தவிர பரிதாபங்கள் இல்லை என ஜனநாயக இளைஞர் காங்கிரசின் நுவரெலியா மாவட்ட தவிசாளர் லதுஷான் வெள்ளச்சாமி தெரிவித்துள்ளார். யுத்த காலத்தில் இதுவரை காலமும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதியோ தீர்வோ கிடைக்கப்படாத நிலையில் செம்மணி புதைக்குழியானது தமிழ் மக்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் அமைந்திருப்பது வேதனை அளிக்கின்றது. செம்மணி புதைக்குழி தொடர்பாக அரசாங்கம் முழு கவனத்தை செலுத்துவதன் மூலம் செம்மணி புதைக்குழிக்கான நிரந்தர தீர்வை பெற முடியும் என நம்புவதோடு வடக்கு கிழக்கு மற்றும் இலங்கை வாழ் அனைத்து தமிழர்களின் உரிமைக்காக மலையக இளைஞர்கள் என்றும் கைகோர்ப்போம் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்வதற்காக Vadali Media இணையதளம் மற்றும் யூடியூப் தளத்தினோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.